கிழக்கு மாகாணத்தில் வேலையற்ற பட்டதாரிகள் தொடர்ந்தும் பதினான்காவது நாளாக இன்றும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
கிழக்கு மாகாண சபைக்கு முன்பாக இந்த உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. மாகாணத்தில் முன்னெடுக்கப்படும் அரச ஆட்சேர்ப்புகளில் மாவட்ட ரீதியில் புறக்கணிப்புகள் இடம்பெறுவதாக அம்பாறை மாவட்ட tamil பட்டதாரிகள் குறிப்பிடுகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் தமக்கு நியமனங்கள் வழங்கப்படாமல் புறக்கணிக்கப்படுவதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளவர்களை இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா இன்று சென்று பார்வையிட்டார்.
போர் காரணமாக தொழில்துறைகள் இல்லாமல், முதலீடுகள் இல்லாமல், வேலை வாய்ப்பு வசதிகள் இல்லாமல் இருக்கிற நிலைமையில் அரசாங்கம் இதற்காக விசேட கவனம் செலுத்தி வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற வேலை இல்லாத இளைஞர்கள், குறிப்பாக tamil இளைஞர்கள், பாதிப்படைந்தவர்களுக்கு இந்த tamil இளைஞர்கள் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் வருகிற பாராளுமன்றத்திலும் கூட ஜனாதிபதியிடத்திலும் பிரதமரிடத்திலும் வற்புறுத்துவோம் என்று நான் மீண்டும் வலியுறுத்தி கூறுகிறேன்.